எங்களுக்கு சேஃப் இல்ல நீங்க சொல்லாதீங்க, நாங்க சேஃபா தான் இருக்கோம்னு சொன்னதுக்கு.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 2 ரிலீஸ் ஆயிடுச்சு. விஜய் சேதுபதி சார் கமருதீனை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு எடுக்கிறாப்ல. எதனாலனா போன 2 வாரமும் Kamurudin பண்ணதெல்லாம் வந்து ஒரு பெருசா அட்ரஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல விஜய் சேதுபதி சாரை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. அந்த காண்டெல்லாம் எடுத்துன்னு வந்து இன்னைக்கு எப்பா இன்னைக்கு நான் அவனை கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன், இதுக்கப்புறம் என்ன கிழிக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அவர் பேசுறத பார்க்கும்போது. அது என்ன ஏதுன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அது நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆதிரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, திவாகர்னால இந்த வீட்டுல இருக்கிற பொண்ணுல எல்லாம் சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு Kamurudin சொன்னார் சார் அப்படின்னு சொல்லும் போது உடனே VJS வந்து இந்த வீட்டுல யாருக்காவது அப்படி ஃபீல் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்ல சார் எங்களுக்குலாம் வந்து சேஃபா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்களாம் சொன்ன உடனே Kamurudin அங்க வந்து முந்திரி கொட்டை மாதிரி எழுந்து, சார் முதல்ல அவரு தான் சார் என்ன சொன்னாரு அப்படின்னு உடனே,
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா சார் இந்த கேமரால?
உங்களை நான் கேட்கவே இல்லை, உட்காருங்க.
நான் உங்களை எதனா கேள்வி கேட்டேனா உட்காருங்க அப்படின்னு உடனே ஆடியன்ஸ் சைட்ல இருந்து சரியான கிளாப்ஸ் விசில் பறகுது. கமருதீனுக்கு மூஞ்சே மாறிடுச்சு, உக்காண்டாப்ல. அதுக்கப்புறமே நம்ம Subiksha எழுந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு சேஃப் இல்ல நீங்க சொல்லாதீங்க, நாங்க சேஃபா தான் இருப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வந்து, நீ வந்து என்ன பார்த்து தானே சேஃபா ஃபீல் ஆகலன்னு சொன்ன, அப்பனா என்ன பார்த்து பயப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் சார் அப்படின்னு சொல்லிட்டு Subiksha அங்க வந்து போட்டு உடைச்சாங்க. உடனே Kamurudin வந்து, இல்ல சார் அந்த பொண்ணு தான் சார் சொல்லிச்சு, அந்த பொண்ணு அப்படியே மாத்தி பேசுது சார் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் வந்து அங்க மழுப்புறாரு. உடனே VJS என்ன சொல்றாருன்னா, இல்ல சார் Subiksha பேசுறது மட்டும் தான் வந்திருக்கு, நீங்க வந்து நீங்க சொல்றது வந்து அங்க வரல சார், லைவ்ல வீடியோலயே எதுவுமே இல்ல சார் அப்படின்னு சொன்னாரு. இல்ல சார் அந்த பொண்ணு தான் சார் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி சொல்றாரு. அந்த பொண்ணு சொல்லல சார்ன்னு சொல்லிட்டு VJS அங்க சத்தியம் பண்ணி சொல்றாரு. இங்க ஒரு மாதிரி இவங்களுக்குள்ள வந்து கிளாஷ் ஆகுறத பார்க்க முடிஞ்சுது. இது என்ன மேட்டர்னா, நேத்து வந்து Subiksha வந்து அவங்க சூப்பர் டீலக்ஸ் ரூமுக்குள்ள போகும்போது நம்ம Kamurudin அவர்கள் வந்து கேமரால ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாரு, வாட்டர்மெலன் சாரால இந்த வீட்டுல இருக்க எல்லா பொண்ணுகளுக்கும் வந்து சேஃப்டியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப Subiksha அதை காதுல வாங்கிட்டு உடனே என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகல, நானும் பொண்ணுதான், எனக்கு அப்படி ஃபீல் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Subiksha வந்து Kamurudin கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. அப்ப Kamurudin என்ன சொன்னார்னா, அப்பா உனக்கு நான் சொல்லமா இங்க இருக்கிற நிறைய பொண்ணுகளுக்கு அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு உடனே, நானும் பொண்ணு தானே அந்த வீட்டுல, நான் மட்டும் நான் பையனா அந்த வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சண்டை நடந்தது இவங்களுக்கு. அப்ப வந்து இவர் உள்ள போயிட்டு விஜய் பார்வதி கிட்ட இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு டக்குன்னு ஏதோ ஒரு ஞாபகம் வந்துச்சு போல, அவங்க சொல்லாததை வெளியேற்று வந்து சொன்னாரு. அப்ப நீ என்ன சொன்ன, என்ன பார்த்து சேஃப்டியா ஃபீல் ஆகலன்னு சொன்னியா, நான் என்ன பண்ண உடனே என்ன அப்ப என்ன பார்த்து பயப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு நேத்து இவர் தான் வந்து வாக்குவாதத்துல ஈடுபட்டிருப்பாரு, சண்டைக்கு போயிருப்பாரு. அதாவது நேத்து அந்த பொண்ணு சொல்லாத ஒரு விஷயத்தை வச்சு இவர் தான் வந்து சண்டையை கிரியேட் பண்ணாரு. அதை வந்து இங்க VJS address பண்ணாரு. நேத்து அந்த பொண்ணு அந்த மாதிரி சொல்லவே இல்லப்பா, அந்த பொண்ணு சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி நீ வந்து பொண்ணுங்களெல்லாம் வந்து சேஃப்டி இல்ல திவாகர்னால அப்படின்னு சொல்லும் போது, நானும் பொண்ணு தான், என்ன நான் சேஃப்டியா தான் ஃபீல் பண்றேன், இந்த வீட்டுல முக்காவாசி பேர் சேஃப்டியா தான் ஃபீல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதை தான் வந்து VJS mention பண்ணி நீங்க வந்து பேசுனீங்க வரல, அங்க VJS address பண்ணி நம்ம கமருதீனை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாப்ல. இதுதான் அங்க பார்க்க முடிஞ்சுது. இந்த வாட்டி வந்து கமருதீனுக்கு சரியான ரோஸ்ட் இருக்கு. அடுத்த வீடியோல விஜய் பார்வதி ரோஸ்ட் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா விஜய் பார்வதி ரோஸ்ட் இல்லாம முடிச்சாங்கன்னா சப்பியா இருக்கும். ஏன்னா விஜய் பார்வதி அந்த அளவுக்கு வந்து ஒரு வயலன்ஸை வந்து போன வாட்டி ஃபுல்லா கிரியேட் பண்ணாங்க. ஒரு கம்யூனிட்டியை பத்தி கேவலமா பேசுறது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட கேரக்டர் அசாசினேஷன் வந்து ரொம்ப கேவலமா பண்ணாங்க. அதெல்லாம் வந்து VJS address பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் பார்வதி ரோஸ்ட் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ப்ரோமோல கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.